ஸ்தோத்திரங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு இந்த வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது, வேதாகமத்தை படிச்சுட்டே இருக்கும்போது, இந்த வார்த்தையை படிக்கும்போது எனக்கு நேரிட்டதை நான் சொல்கிறேன். ஒரு நாள் பைக்கில் போயிட்டே இருக்கும்பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார்கார அண்ணன் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே நம்மளை ஓவர்டேக் பண்ணி நம்மளை அணைச்சி விட்டுட்டு போயிட்டார். எனக்கு ஒன்றும் ஒரு பாதிப்பும் இல்லை. நான் வந்துக்கிட்டே இருந்த மெயின் ரோட்டில் அவர் செம ஸ்பீடாக வந்து இண்டிகேட்டர் போடாமே வந்து அப்படியே அந்த பைக்கை ஓவர்டேக் பண்ணார். அப்படியே ஒரு நேரத்தில் நின்றுட்டேன் அப்படியே. ஆனால் அந்த பதட்டம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு பயம், அது மாத்திரம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே அந்த ஒரு நடுக்கம் சொல்லுவாங்க, ஒரு பயம் மாதிரி ரொம்ப நேரம் கழித்து தான் ஒரு தெளிவே வந்தது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம இருக்கும் பொழுது இந்த வேதாகமம் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்களேன். சங்கீதம் 34ஆம் சங்கீதத்தில் 4ஆம் சங்கீதம் 4வது வசனத்தை பாருங்களேன். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அப்படின்னா நம்முடைய எல்லா பயத்துக்கும் என்ன பண்ணுறாரா, நம்மளை நீங்களாக்கி நம்மளை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போது நம்மளுக்கு அந்த ஒரு பயம் ஒன்று வருது பார்த்தீங்களா, அந்த பயத்தில் தான் நான் சொல்கிறேன். இந்த 4வது வசனம் பாருங்கள், 34ஆம் சங்கீதத்தில் 4வது வசனம் சொல்லப்படுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி, என்ன பண்ணுறாரு, நீங்களாக்கி விட்டார்னு வேதம் சொல்லப்படுகிறது. நீங்களாக்கி விட்டார்னு பைபிள் சொல்லுது. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு பயம் நம்மளுடைய வாழ்க்கையில் அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த பயம் வந்து நம்மளை என்ன பண்ணுமா, வேறு விதத்தில் கொண்டு போகிற காரியங்களாக இருக்குது. சரிங்களா? அதனால் சோர்ந்து போகாதீங்க. நம் கர்த்தரை நாம் தேடும்போது நம்மளுடைய எல்லா பயத்திற்கும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரா, நம்மளை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறாராம். நம்மளை எல்லா பயத்திற்குமே நம்மளை என்ன பண்ணுறாரா, விடுவிக்கிறாராம். ஒரு மாதம் பிறந்தாங்கன்னா போதும், நிறைய காரியங்களை குறித்து பயம் இருக்கலாம். ஒரு வருஷம் பிறக்குதுன்னா நிறைய காரியங்களை குறித்து பயம் இருக்கலாம். பிள்ளைகளை குறித்ததான பயம், அப்புறம் பொருளாதாரத்தை குறித்ததான பயம், ஏகப்பட்ட பயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம வாழ்க்கையில். ஆனால் இங்கே ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறாரா, நீ பயப்படாத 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 சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் நம்ம பயந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆண்டவர் பாருங்கள், இந்த பரிசுத்த வேதாகமத்தில் நீங்கள் நிறைய இடத்துல புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா, பயப்படாத பயப்படாத நிறைய வார்த்தைங்க வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம என்ன பண்ணுறோமா, நம்ம பயந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அது இயல்பாகி போச்சு நம்மளுடைய, ஆமாம், நம்ம இயல்பாகி போச்சு. ஒரு பதட்டத்தை நேரத்தில், ஏதாவது ஒரு சூழ்நிலை நேரத்தில் நம்ம பயந்துடுறோம். ஒரு தெளிவான ஒரு முடிவை நம்ம எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம தள்ளப்பட்டுடுறோம்.
ஆனால் இந்த வார்த்தையை நீங்கள் வேதாகம பக்கத்தை திருப்பும் பொழுது பாருங்களேன், அதே சங்கீதம் 34:4 சொல்லப்படுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அப்படின்னா எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார்னு வேதம் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த பயத்துக்கெல்லாம் ஆண்டவர் நம்மளை விடுவிக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மளோடு இருக்கார். ஆண்டவர் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் என்ன பண்ணுவாரா, உங்களோட பேசுவார். முதல்ல உங்களோட பேசுவார். அவர் உங்களை நடத்துவார், உங்களை தப்பு வைப்பார், உங்களை தாங்குவார், உங்களை ஏந்துவார். என்ன வேணால் சொல்லிக்கிட்டே போகலாம் பிரதர். அன்பு தங்கச்சிங்க, ஆமாம், உங்களுக்கு ஒரு கூட பயம் இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, அவரை கூப்பிடுங்க. அவரை கீழே உள்ள வசனம் சொல்லுது, 7வது வசனம் சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய தூதன், மீண்டுமாக பாருங்க, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அப்படின்னா கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அப்போ கர்த்தருக்கு நம்ம பயந்திருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குங்க. அதனால் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.